ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நிறைய பேருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நல்லா பேசிகிட்டு இருந்த உறவு பேசாமல் போனாங்கன்னா இதை மட்டும் பண்ணுங்கங்க. முதல்ல இவங்க நல்லா பேசியிருப்பாங்க, ரொம்ப அன்பாக காமிச்சிருப்பாங்க. ஆனால் திடீர்னு பேசாமல் போவாங்க. இப்படி பேசாமல் போனவங்க கிட்ட இதை மட்டும் பண்ணுங்க, தானே வந்து பேசுவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால் லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? சிலவங்களை பார்த்தீங்கன்னா கோழையாக இருப்பாங்க, கோழைத்தனமாக இருப்பாங்க, அது வரை பயந்து போய் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு திடீர்னு ஒரு தைரியம் வரும். எப்படி அப்படின்னா, யார் என்ன சொன்னால் என்ன, நான் நான் என்ன எனக்கு எப்படி பிடிக்குமோ நான் நானாக இருப்பேன் அப்படிங்கிற ஒரு தைரியம் வரும். அப்படி தைரியம் வந்த பிறகு திருப்பி பார்ப்பாங்க, அவங்க வாழ்க்கையில் பாதி நாள் போயிருக்கோங்க. ஏன்னா நிறைய அனுபவப்பட்டிருப்பாங்க. இதுதான் உண்மை. எதையுமே திருப்பி பெற முடியாத நிலைமையில அவங்க இருப்பாங்க. அப்போந்தான் அந்த தைரியம் சிலவங்களுக்கு வரும். அதாவது நேசித்த நபர் கூடவே இருக்கும்போது, நல்லா பேசினவங்க கூடவே இருக்கும்போது அவங்களுக்காக விட்டு கொடுக்குறேன் விட்டு கொடுக்குறேன்னு சொல்லி எல்லாத்தையும் இழந்துருவாங்க. லாஸ்டில் கூடவே இருந்து பேசிட்டு இருந்த நபர் அன்பை காணிச்சு ஏமாற்றி இருக்கிறதெல்லாம் வாங்கிக்கிட்டு லாஸ்ட்டில் விட்டுட்டு போவாங்க. அதுக்கு பிறகு தான் இவங்களுக்கு தைரியமே வரும், யார் என்ன சொன்னா என்ன, நான் இப்படி தான் அப்படின்னு சொல்லி. அதுக்கு தான் சொன்னேன், அவங்க திரும்பி பார்த்தா அங்கே எதுவுமே அவங்கக்கிட்ட இருக்காது. அவங்க வ வயசும் கடந்து போயிருக்கும். லாஸ்ட்டில் ஒன்றுமே இல்லாமல் மிச்சம்தாங்க. நம்பினது, அதாவது ஒருத்தங்களை நம்புறதுக்கு முன்னாடி அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அதை பார்த்து யோசித்து நிதானமாக முடிவெடுக்கணும். அவசரப்பட்டு அவங்க ரெண்டு வார்த்தை அன்பாக பேசின உடனே அவங்க உண்மையாக இருக்கிறாங்க, அன்பாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கொடுக்கறது. கொடுத்த பிறகு இழந்த பிறகு தான் ஐயோ அவங்க நம்மளை ஏமாத்துனாங்க அப்படிங்கிறது தெரிய வருது. அதாவது நிறைய பேர் இப்படி ஏமாந்து போய் நிற்கிறாங்க. நல்லவங்கன்னு சொல்லி எல்லாம் அவங்க கேட்க கேட்க கொடுப்பாங்க. லாஸ்ட்டில் அவங்க எல்லாம் பிடுங்கி வச்சுட்டு லாஸ்ட்டில் பேசாமல் போவாங்க. அதுக்கு பிறகு தான் ஐயோ இவங்க நம்மளை யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சில உறவுகளுக்கு தெரிய வருது. அது வரை கண்மூடித்தனமாக நம்பிட்டுருக்காங்க. இது எதனால் சொல்கிறேன் அப்படின்னா, யாரையுமே அளவு கடந்த அன்பு வைக்காதீங்க, யாரையும் கண்மூடித்தனமாக நம்பாதீங்க. இவங்க இல்லைன்னா என் வாழ்க்கை இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வர யாரையுமே கொண்டு வராதுங்கன்னு சொல்லுவேன். உங்களுக்கு நீங்கள் மட்டும்தான், உங்களை நம்புங்க. இந்த உலகத்தில் சுயநலம் பிடிச்ச மனுஷன்ட்ட போய் சொல்லி அழுறதை விட கடவுள்கிட்ட போய் சொல்கிறது நல்லது அப்படின்னு சொல்லுவேன். சுயநலம் பிடிச்ச மனிதன்ட்ட சொன்னால் அங்கே நன்மை நடக்கும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக கிடையாதுங்க. எல்லாத்தையும் நான் சொல்ல மாட்டேன்.
நல்லா கேட்பாங்க, ஐயோ பாவம் ஐயோ பாவம்பாங்க. தலை மறைஞ்ச உடனே அவங்க சுயரூபத்தை காணிக்க தொடங்குவாங்க. பாரு இவங்க புத்திக்கு தான் இப்படி அப்படின்னு. அதனால் கூடுமளவும் உங்களுக்கு இருக்கிற சோகத்தையும் உங்களுக்கு இருக்கிற வலியும் உங்களுக்கு இருக்கிற வேதனையும் யாருக்கிட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க. நம்பிக்கையாக ஷேர் பண்ணாதீங்க. ஏன்னா ஷேர் பண்ணக்கூடிய பர்சன் எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது. ஒருத்தவங்க உங்ககிட்ட பேசாமல் உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போனாங்கன்னா அந்த உறவு எப்படி இருக்கும் தெரியுமா? அறுத்து போன அறுந்து போன செருப்பு மாதிரி. இப்போ ஒரு செருப்பு அறுந்துட்டுனா அதை தச்சை வச்சு போட்டோம்னா அது நிறைய நாள் ஒத்தா உழைக்கும்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. அதே மாதிரி தான் ஒரு உறவு உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போச்சுன்னா பழையபடி அவங்கள இழுத்து பிடிச்சி இந்த உறவு மொதல் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய நாள் கூடவே இருக்கும்னு நினச்சி நீங்கள் நம்புனீங்கன்னா வேஸ்ட்டு. ஏன்னா வேண்டான்னு சொல்லி அறுத்துட்டு போன உறவு அறுத்துட்டு போகிறதாகவே இருக்கட்டுமே. ஏன்னா அவங்கள பழையபடி நீங்கள் நம்பி ஏமா ஏ ஏற்றிட்டு வந்து பழையபடி நீங்கள் ஏமாற்றப்படுவீங்க. அதனால ஒருத்தங்க உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா போயிட்டு போட்டு அப்படின்னு சொல்லி மௌனமாக விட்டு விலகி வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இங்கே மரணத்தை விட கொடுமையானது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பேசாமல் இருக்க முடியாது, பேசாமல் இருக்கவும் முடியாது, பேசவும் முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வருவாங்க பிடிச்சவங்க கிட்ட. இது வந்து மரணத்தை விட கொடுமையானது அப்படின்னு சொல்லுவேன். சிலவங்களை பார்த்தீங்கன்னா எதையுமே யோசிக்க மாட்டாங்க. கோபம் வந்துன்னா டக்குன்னு கோபப்பட்டுருவாங்க. இது எதுக்கு வெளிப்பாடு அப்படின்னா உரிமைக்கு வெளிப்பாடுங்க. சிலவங்க பாருங்க, கோபப்பட மாதிரி அடுத்தவங்க பேசினாலும் அதை கேட்டுட்டு அமைதியாக இருப்பாங்க. இது எதனால் அப்படின்னா, அவங்க ஏதாவது பேசி நம்ம வாயில இருந்து ஏதாவது வார்த்தைகளை விட்டுட்டோன்னா அந்த உறவுகள் நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிடக்கூடாதே அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் அவங்க மௌனமாகவே இருப்பாங்க. அதனால் அவங்கக்கிட்ட எதுவுமே பேச தெரியாது அப்படின்னு கிடையாதுங்க, அவங்களுக்கு எல்லாமே பேச தெரியும். இன்னொன்று என்னென்னா, உங்களுக்கு எப்படி வலிக்குதோ, எப்படி அடுத்தவங்க ஹார்டாக பேசினா வலிக்குதோ அதே மாதிரி தான் அவங்களுக்கும் வலிக்கும். அந்த வலியை திருப்பி உங்களுக்கு தரணும்னு மட்டும் அவங்க விரும்பவே மாட்டாங்க உங்களை உண்மையாக நேசிச்சிருந்தால். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் பாசம், உறவு, பந்தம் எல்லாத்தையும் நிர்ணயிக்கிறது எது தெரியுமா? பணம். இங்கே பணம் இல்லைன்னா பிணமும் எட்டி பார்க்காதுன்னு சொல்லுவாங்கங்க. ஒரு நாய் வர எட்டி பார்க்காது. உங்கள்கிட்ட பணம் நிறைய இருக்குன்னா உங்களை தெரியாதவங்களை வந்து வர தெரியாதவங்க வர வந்து உங்களை நல்லா விசாரிப்பாங்க. உங்களுக்கு ஒரு சின்ன கஷ்டம் வந்துடுச்சு, பணம் இருக்குது, பட் ஒரு சின்னதாக ஒரு காய்ச்சலோ ஏதோ சம்திங் வந்துடுச்சுன்னா உங்களை சுற்றி ஆயிரம் உறவுகள் வந்து சூழ்ந்து இருப்பாங்க. இதே இது பணம் இல்லை அப்படின்னா நீங்கள் ரொம்ப நேசிச்சிருப்பீங்க, உண்மையாக இருந்திருப்பீங்க, அந்த உறவுகள் வர உங்களுக்கு ஏன்னு வர கேட்க மாட்டாங்க.
உங்களுக்கு என்ன ஆச்சுன்னு வேற வந்து பார்க்க மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் அவங்கக்கிட்ட திருப்பி பணம் கேட்டுருவீங்க ஒரே காரணத்துக்காக. இன்றைய உலகத்தில் இப்படி தாங்க நிறைய நடந்துட்டுருக்கு. தேவைக்காக மட்டும் ஓடி வந்து பழகுற கூட்டம் பெருகிக்கிட்டே இருக்குது அப்படின்னே சொல்லுவேன். நல்லா பேசிட்டு இருந்த உறவு பேசாமல் மனசில் காயத்தை தந்துட்டுன்னா அதை நினச்சி நினச்சி வருந்தாதீங்க. கடந்து போக பழகிருங்கங்க. முதல்ல கஷ்டமாக தான் இருக்கும். நாட்கள் போக போக அந்த வலியும் கடந்து போகும், அந்த வேதனைகளும் கடந்து போகும். அந்த வலி வேதனை கடந்தாலும் நீங்கள் எந்த சூழ்நிலையில் இப்படிப்பட்ட ஒரு வலியை உண்டாக்கக்கூடிய நிகழ்வில் மாட்டினீங்க, அதை மட்டும் நீங்கள் மறக்கவே மறக்கக்கூடாது. ஒரு சிரிப்பான விஷயம் என்ன தெரியுமா? இறந்து போன மனுஷனை என்ன சொல்லுவாங்கன்னா தீட்டு அப்படிம்பாங்க. அதே இது இறந்து போன ஜீவ ராசிகள், அதாவது விலங்குகள் பறவைகளை பார்த்தீங்கன்னா அடுத்த வேளை உணவு அப்படிம்பாங்க. அப்போ அஞ்சறிவுள்ள அந்த ம பறவைகள் விலங்குகளுக்கு இருக்கிற அந்த மதிப்பை ஆறறிவுள்ள மனுஷனுக்கு கொடுக்கவே இல்லைங்க. இது உண்மை. ஒரு மனுஷனை ரொம்ப நேரம் உங்ககிட்ட பேசி பழக வைக்கிறது எது தெரியுமா? பணம். அவனை பேச வைக்கிறதும் பணம் தான், அவனை என்னது மதிக்க வைக்கிறதும் பணம் தான். இப்படி தான் இருக்குது. ஒரே ஒரு உண்மை சொல்லட்டா, உங்களுக்கு நீங்கள் தாங்க துணை. இப்போ யோசிக்கல, என்னை சுற்றி ஆயிரம் சொந்த பந்தங்கள் இருக்காங்க, எனக்கு ஒரு கஷ்டம்னு வந்துன்னா அவங்களாம் என்னை விட்டுற மாட்டாங்க அப்படின்னு சொல்லி. எஸ், ஒரு கஷ்டம் வரும்போது அவங்களாம் விட மாட்டாங்க, நீங்கள் சொல்கிற மாதிரியே இருக்கட்டு. ஆனால் ஒரு இடத்துக்கு நீங்கள் போகிறீங்க, அந்த இடத்துல சறுக்கி விழுந்துட்டீங்க, விழுந்து காயம் பட்டிருக்கு. அந்த காயத்தோட வலி யாருக்கு? உங்களுக்கா இல்லைன்னா உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கா? உங்களை நம்பிட்டு இருக்கவங்களுக்கா? உங்களுக்கு தானே. ஒரு கஷ்டம் வரும்போது நீங்கள் அழுகிற அழுக கண்ணீர் வந்து உங்கள் கண்ணிலேருந்து சிந்துமா, இல்லைன்னா அடுத்தவங்க கண்ணிலேருந்து சிந்துமா? உங்கள் கண்ணிலேருந்து தானே சிந்தும். அதனால் என்ன சொல்கிறேன்னா, கஷ்டமோ நஷ்டமோ யாருமே நமக்கு துணை வர மாட்டாங்கங்க. உங்களுக்கு நீங்கள் தான் கண்டிப்பாக. நீங்கள் உங்களுக்கு நீங்கள் தாங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்கன்னு வைங்களேன், யாருடைய அன்பையும் தேட மாட்டீங்க, யாருடைய அலட்சியமான பார்வையும் உங்கள் மேலே படாது. உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் அப்படின்னே சொல்லுவேன். நீங்கள் நன்மையை நினைங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை நல்லதாகவே அமையும். ஒருத்தங்க அனுபவத்தால் உணர முடியாத எந்த ஒரு சிட்டிசனையும் எந்த ஒரு சூழ்நிலையும் பல ஆசானை கொண்டு வந்து விளக்கி கூறிடலாமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லைங்க. அனுபவ பாடத்தை விட மிக பெஸ்ட்டான பாடம் எதுவுமே இல்லை அப்படின்னே சொல்லுவேன். உங்களை பிடிச்சவங்க, உங்களுக்கு பிடிச்சவங்க யாருமே பேசலை அப்படின்னு சொல்லி கவலைப்படுறீங்களா? கவலைப்படாதீங்கங்க. ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, உங்களை பிடிச்சிருந்தனா அவங்களே தானே வந்து பேசுவாங்க. அதனால ஐயோ எனக்கு இவங்களை பிடிக்கலையே பிடிக்கலையேன்னு சொல்லி கவலைப்பட தேவையே கிடையாது.
ஒருத்தங்க உங்ககிட்ட பேச விருப்பம் இல்லாமல் போயிருக்காங்கன்னா ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, அவங்க வாசிக்காத புத்தகம் நீங்கள் இல்லைங்க. ஏன்னா உங்ககிட்ட நல்லா பேசி பழகியிருப்பாங்க. அதனால அவங்க உங்களை வாசிக்காத புத்தகம் நீங்கள் அப்படின்னு சொல்ல முடியாது அவங்க கண்ணுக்கு. அதுக்கு பிறகு ஏன் போகிறாங்க அப்படின்னா, அவங்க உங்களை வாசித்திருப்பாங்க, உங்களை பற்றி தெரிஞ்சிருப்பாங்க, ஆனால் உங்களை புரிஞ்சிக்க மாட்டாங்க. இப்படி புரியாமல் இருக்கிற உறவு, அந்த உறவுகள் தான் லாஸ்டில் பிரிஞ்சே போகிறாங்க, வேண்டான்னு சொல்லி ஒதுங்கிட்டு போகிறாங்க. இப்படி உங்ககிட்ட பேசாமல் இருக்கிறவங்க உங்களை வந்து பேசணுன்னா, அவங்க பேசாமல் போகிறாங்களே நினச்சி நீங்கள் கவலைப்படாமல் உங்கள் தொழிலில் முழு கவனத்தை செலுத்தி அதில் முன்னேறுங்க. உங்களால் முடியும். நீங்கள் வாழ்ந்து காணிங்க. நீங்கள் வாழ்ந்து காணிக்கும் போது இன்றைக்கி பேசாமல் போனவங்க கண்டிப்பாக உங்களை தேடி நாடி ஓடி வந்து பேசுவாங்க. ஏன்னா நீங்கள் துவண்டு போகலை, அவங்க இல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி அடைஞ்சிருக்கீங்க. இதுதான் உண்மை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பாய், சி you.